எங்களுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மாண்புமிகு சேலம் மாவட்டத்தின் அடையாளமாக இருக்கக்கூடிய அண்ணன் மாவட்ட பொருளாளர் பெரியாரை பற்றி பேசுகிற பொழுது சனாதன எதிர்ப்பை எந்த இடத்திலும் முன்வைக்கிற ஆற்றலை கொண்டவர். அதனால்தான் இன்றைக்கு பெரியார் பிறந்தநாள் விழாவை மிகவும் சீரும் சிறப்புமாக எழுச்சியோடு நடத்தி கொண்டிருக்கிறார். பெரியாருக்கு முன் இந்த தமிழ் சமூகத்தில் குளத்தில் நீரெடுக்க தடை, பள்ளியில் படிக்க தடை, பொது இடத்தில் பொது வீதிகளில் நடக்க தடை, பள்ளியில் படிக்க தடை, குளத்தில் நீரெடுக்க தடை, வீதிகளில் நடக்க தடை, மேல் சட்டை அணிய தடை, தடை தடை என்று இருந்ததை அதை உடை என்று தமது பகுத்தறிவால் உடைத்தவர் தந்தை பெரியார். அப்படிப்பட்ட தலைவரின் பிறந்த நாள் இன்றைக்கு. எத்தனை ஆகச்சிறந்த கருத்துக்களை இந்த தமிழ் சமூகத்தில் விதைத்திருக்கிறார் தந்தை பெரியார். தந்தை பெரியார் இறந்த நேரம் ஆட்சி கட்டிலில் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அமர்ந்திருக்கிறார். ஆட்சி கட்டிலில் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அமர்ந்திருக்கிறார். தந்தை பெரியார் இறந்த நேரம், தந்தை பெரியார் இறந்த போது அரசு மரியாதை செய்ய வேண்டும் என்று முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் சொல்கிறார். மாவட்ட ஆட்சியர்கள் கூடி தந்தை பெரியார் எந்த அதிகாரத்திலும் இல்லை, எப்படி அவருக்கு அரசு மரியாதை செய்ய வேண்டும் என்று சொன்னபோது, இல்லை, அரசு மரியாதை செய்தே ஆக வேண்டும். தந்தை பெரியார் பகுத்தறிவை பேசியிருக்கிறார், சுயமரியாதையை பேசியிருக்கிறார், தன்மானத்தை பேசியிருக்கிறார். மனிதனை மனிதனாக வாழ வைக்க இங்கே சமத்துவத்தை கொடுத்திருக்கக்கூடிய ஆகச்சிறந்த தலைவராக தந்தை பெரியார் இருக்கிறார். அவருக்கு அரசு மரியாதை செய்ய வேண்டும் என்று சொல்கிற பொழுது மாவட்ட அதிகாரிகள் சொல்கிறார்கள், தமிழகத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் சொல்கிறார்கள், இந்த அரசு மரியாதையை நீங்கள் செய்தால் உங்கள் ஆட்சியே கவிழ்க்கப்படும் என்று முத்தமிழர் டாக்டர் கலைஞரிடம் சொன்னபோது முத்தமிழர் டாக்டர் கலைஞர் சொன்னார், என் ஆட்சி தந்தை பெரியாரின் பெயரால் கவிழ்க்கப்படும் என்று சொன்னால் அந்த பெயர்தான் என்னை முன்னேற்ற வைக்கும், அந்த பெயர்தான் என்னுடைய ஆட்சிக்கு அடையாளமாக இருக்கும் என்று சொன்னவர் முத்தமிழர் டாக்டர் கலைஞர். ஒரு முறை தந்தை பெரியாரின் பேசி பேசியே வளர்ந்த தந்தை பெரியார், எழுதி எழுதியே வளர்ந்த தந்தை பெரியார் தொண்டையில் புண் வந்துவிட்டது. மருத்துவரிடம் தந்தை பெரியார் சொல்கிறார், எப்படியாவது இதை சரி செய்து விடுங்கள் என்று சொன்னார் தந்தை பெரியார். அப்பொழுது மருத்துவர் கேட்டார், எதற்கும் தயங்காத நீங்கள் இந்த தொண்டை புண்ணை சரி செய்யுங்கள் என்று சொல்கிறீர்களே, ஏன் இதை சொல்கிறீர்கள் என்று கேட்கிற பொழுது, கடவுள் இல்லை என்று நான் சொல்லியிருக்கிறேன், கடவுளால் தான் மதம் இருக்கிறது, மதத்தால் தான் சாதி இருக்கிறது, சாதியால் தான் பிரிவினை இருக்கிறது. இந்த பிரிவினையின் பெயர் தான் சனாதனம். இந்த சனாதனத்தை ஒழிப்பதற்காக ஒருவன் பேசிக் கொண்டிருந்தான், அதனால் தான் கடவுளே அவருடைய தொண்டையில் புண்ணை வர செய்து விட்டார் அப்படி என்று பிறர் மூட நம்பிக்கைவாதிகள் பேசுவார்கள். தயவு செய்து என்னுடைய புண்ணை சரி செய்யுங்கள். மீண்டும் இந்த தமிழ் சமூகத்திற்காக சமத்துவத்தை பேசுவேன், சகோதரத்துவத்தை பேசுவேன், சமூக நீதியை பேசுவேன், தன்மானத்தை பேசுவேன் என்று சொன்னவர் தந்தை பெரியார். இன்றைக்கு வருமானத்துக்காக பேசிக் கொண்டிருக்கக்கூடிய தலைவர்களுக்கு மத்தியில் தன்மானத்துக்காக பேசிய தலைவர் தன்மான தலைவர் தந்தை பெரியார். தந்தை பெரியார் இறக்கிற சூழ்நிலையில் முத்தமிழர் டாக்டர் கலைஞர் எழுதுகிறார், எத்தனையோ தலைவர்கள் இங்கே பிறந்திருக்கிறார்கள், ஆனால் நான் தலைவராக ஏற்றுக்கொண்ட பேரறிஞர் அண்ணா, பேரறிஞர் அண்ணா தலைவராக ஏற்றுக்கொண்டார் தந்தை பெரியார். தந்தை பெரியார் தான் சொன்னார், பெண்களில் இருக்கும் கரண்டிகளை பிடுங்கிவிட்டு புத்தகங்களை கொடுங்கள் என்று சொன்னார். பெண் விடுதலைக்காக பேசினார். பெண்கள் கல்வி கற்க வேண்டும், பெண்கள் பள்ளியில் படிக்க வேண்டும், பெண்கள் வேலை வாய்ப்பில் இருக்க வேண்டும் என்று சொன்னார் தந்தை பெரியார். அவரை பற்றி எழுதுகிற பொழுது முத்தமிழர் டாக்டர் கலைஞர் எழுதினார், பாராட்டி போற்றி வந்த பழமை லோகம், பாராட்டி போற்றி வந்த பழமை லோகம் ஈரோட்டு பூகம்பத்தால் இடியுதுபார், ஈவேரா என்ற பெயர் இந்நாட்டு ஆரியத்தை அடிவீடம் மாற்றுகின்ற சூறாவளியாம். அவர் வெண்டாடி அசைந்தால் போதும், கஞ்சாடை தெரிந்தால் போதும், கருப்புடை தரித்தோர் நறுக்கிய திரும்பும் ஆள்கள் என்று வாழ்ந்த தன்மான தலைவன், தனிப்பெரும் தலைவன், ஈரோட்டின் எரிநெருப்பு, பெண்ணின போராளி, பெண்ணின போராளி தந்தை பெரியார் வாழ்ந்த மண். இன்றைக்கு சனாதனவாதிகள் இந்தியாவை ராமர் மண் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை நான் ஒன்றே ஒன்று சொல்லி கடமைப்பட்டிருக்கிறேன், இது ராமர் மண் இல்லை, ஈவேரா ராமசாமியின் மண். எத்தகைய தலைவர்களை கொண்டு இந்த திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு ஆட்சி கட்டில் அமர்ந்து கொண்டு பல்வேறு சாதனைகளை நிகழ்த்துவதற்கு காரணமாக இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் தந்தை பெரியாரினுடைய கொள்கை, கோட்பாடு. இப்படிப்பட்ட ஆகச்சிறந்த தலைவர் பகுத்தறிவு, தன்மானம், சுயமரியாதையை நம்மில் விதைத்துக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அவரை முன்னெடுத்து செல்ல வேண்டும். அவரை அந்த கொள்கைகளை முன்னெடுத்திருக்கக்கூடிய நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் வெல்வோம் 200 படைப்போம் வரலாறு என்கிற உறுதியான நம்பிக்கையோடு இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என்று தமிழக முதல்வர் ஒரு கொள்கையை முன்னெடுத்திருக்கிறார். என்றைக்கெல்லாம் தமிழகம் சனாதனவாதிகளால் தலைகுனியப்படுகிறதோ, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற ஒரு கட்சி இருக்கிறது. உங்களுடைய கொள்கை என்னவென்று கேட்டால் திமுகவை எதிர்ப்பது, உங்களுடைய கொள்கை என்னவென்று கேட்டால் திமுகவை குறை சொல்வது, இப்படி என்று ஒரு கட்சி இருந்து கொண்டிருக்கிறது. அதற்கெல்லாம் அப்பாற்பட்டு தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என்கிற இன்றைக்கு ஆகச்சிறந்த தலைவர், தன்னிகரற்ற தலைவராக நம்முடைய தமிழக முதல்வர் இருந்து கொண்டிருக்கிறார். தமிழ்நாடு என்றென்றைக்கெல்லாம் தலைகுனியப்படுகிறதோ சனாதனவாதிகளால், அன்றென்றைக்கெல்லாம் பெரியாருடைய எழுத்தும் பேச்சும் தலைநிமிர வைக்கும் என்று சொல்லி என்னுடைய பேச்சை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.